வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இந்த நிவாரண நிதி சார்ந்த அறிவிப்பு எப்போ வெளியாகுன்னு பல பேரை காத்துக்கிட்டு இருந்தீங்களே, அப்பேற்பட்ட அறிவிப்பு இப்போ வெளியாகி இருக்குங்க. இதை பற்றி பார்க்க போகிறோம். இது கூடவே நம்ம கேபிஒய் பாலா இருக்கார்ல, அந்த மனுஷனை பற்றியும் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்டோம் பார்த்தீங்களா, அதை தொடர்ந்து வந்த கனமழை, அதுக்கப்புறம் வந்த வெள்ளப்பெருக்கு எல்லாம் சேர்த்தே சொல்கிறேன். இந்த நேரத்தில் தமிழ்நாடு அரசு மிக முக்கியமான நிவாரண விவரங்களை அறிவிச்சிருக்காங்க. ஸோ பயனாளிகள் கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கான தகவல்கள் தான் இது மக்களே. புயலால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணத் தொகை பார்த்தீங்கன்னா தலா ஆறாயிரம் ரூபான்னு சொல்லி இப்போதைக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆறாயிரம் ரூபாய் பணத்தை இந்த ரேஷன் கடைகள் இருக்குல்ல, அங்கே போயிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். கவர்மெண்ட் சொல்லியிருக்க விஷயம் இது. அப்புறம் இந்த உயிரிழந்தவங்க குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது உங்கள் வீட்டில் இருக்க யாரோ ஒருத்தர், சொல்கிறதுக்கு முதல்ல மன்னிச்சிருங்க, யாரோ ஒருத்தர் இந்த ஒரு அனர்த்தத்தில் சிக்கி இறந்துருந்தாங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் கிடைக்கும். அதான் கவர்மெண்ட் இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. அண்ட் சேதமடைஞ்ச குடிசைகளுக்கான இழப்பீடு பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாங்க. அண்ட் இந்த மழையால் முப்பது சதவீதத்துக்கு மேல் பாதித்த நெற்பயிர்கள் இருக்குல்ல, இதை ஓன் பண்ணியிருக்கவங்களுக்கு பதினேழாயிரம் ரூபாவும், இந்த மரங்களுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்து ஐநூறு ரூபான்னு இப்போதைக்கு ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. இந்த எருது, பசு உள்ளிட்ட கால்நடைகள் இருக்குல்ல, இதெல்லாம் சார்ந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் இழப்பீடாகவும், வெள்ளாடு, செம்மறியாடு இது போல் ஆடுகளுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா நான்காயிரம் ரூபாவும் இப்போதைக்கு இழப்பீடுன்னு ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. அண்ட் இந்த மீனவ மக்கள்னு எடுத்து பார்த்தீங்கன்னா முழுதாக சேதமடைஞ்ச படகுகள் இருக்குல்ல, இதை ஓன் பண்ணியிருக்கவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாவும், பகுதி அளவு சேதமடைஞ்ச படகுகளுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாவும், அண்ட் சேதமடைஞ்ச வலைகள் இருக்குல்ல, இதுக்காக பதினஞ்சாயிரம் ரூபாவுன்னு சொல்லிட்டு அரசு இழப்பீடு அறிவிச்சிருக்கு. மக்களே, இழப்பீடு தகவலை தெளிவாக உள்வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து என்ன ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணுமோ அதை பண்ணிங்கன்னா சிறப்பு. ஓகே, என்ன மனுஷங்க ஆனால் இவங்களாம் இவங்களாம் பார்க்குறப்ப தான் தமிழ்நாட்டில் இவங்க மட்டும் ஸ்டார்ஸ் கிடையாது, உச்ச நட்சத்திரங்கள்லாம் கிடையாது, சூப்பர் ஸ்டார்ஸ்லாம் கிடையாது. ஆனால் களத்தில் இறங்கி இப்படி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தான் சில நாட்கள் முன்னாடி நம்ம இவங்களை பற்றி பேசியிருந்தோம். இப்போ திரும்ப அவங்கள பற்றி பேசுகிறோன்னா எந்த அளவுக்கு அவங்க சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இதுதான் உண்மையான சர்வீஸ். கொடி பிடிக்கல, ஃபோட்டோ கையிலலாம் தூக்கின்னு போல, டிஷர்ட்டில் கூட எதுவுமே மென்ஷன் பண்ணல. அவங்க பாட்டுன்னு சாமானியரோடு சாமானியனாக கலந்து போகிறாங்க, உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி தான் இருக்கணும், வேற யாரும் இல்லை. கேபிஒய் புகழ் பாலா அமுதவாணன் இருக்காங்களே, அவங்கள பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவங்க சமீபத்தில் தான் என்ன பண்ணியிருந்தாங்க, இந்த அனகாபுத்தூர் அப்புறம் இந்த பம்மல் இந்த பகுதிக்கெல்லாம் போயிட்டு அங்கே இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபான்னு சொல்லிட்டு இரநூறு குடும்பங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபாய். ஒரு அக்கௌண்ட்டில், பேங்க் அக்கௌண்ட்லேயே பார்த்தீங்கன்னா அது ரெண்டே கால் லட்சம் தான் இருந்துச்சான் நம்ம பாலாவோட அக்கௌண்ட்டில். அதில் வாடகை கட்ட மட்டும் காசு எடுத்து வச்சுட்டு மொத்த பணத்தை தூக்கிட்டு வந்து ஃபுல்லாக மக்களுக்காக கொடுத்துருக்காரு, பணமாக கொடுத்துருக்காரு. ஏன்னா இந்த நேரத்தில் மக்கள் கையில் பணம் இருக்கான்னு தெரியலன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் கொடுத்துருக்காருங்க. கூட அமுதவாணன் அவர்களும் அவ்வளோ தூரம் உதவி பண்ணியிருக்காரு. இது சில நாட்கள் முன்னாடி நடந்தது. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, நம்ம பள்ளிக்கரணை, தொரப்பாக்கம் இந்த பகுதிகளுக்கு போயிட்டு நூற்றி இருபது குடும்பங்களுக்கு தலா ஐந்து கிலோ அரிசி, நைட்டி, லுங்கி உதவித்தொகைன்னு இவ்வளோ விஷயங்களை கொடுத்துருக்காருங்க. மூன்று லட்சம் ரூபாய் இந்த வாட்டி செலவாயிருக்கு. ஏற்கனவே ரெண்டு லட்சம் ரூபாய், இப்போ மூணு லட்சம் ரூபாய். இந்த அமௌண்ட் கூட அவருக்கு அக்குமுலேட் ஆகியிருக்கு. உள்ள உள்ள வர பணத்தை இன்ஃப்ளோவை அப்படியே மக்களுக்கானதை மாற்றி கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. இதை பண்ணுறதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும் மக்களே. மனித முன்ன சாகலைன்னு இவங்களை பார்க்குறப்ப அவ்வளோ தூரம் தெரியுது. ஆனால் இன்னொரு பக்கம் ஆதங்கம் அப்படி ஏறுதுங்க. இவங்க நடிக்கிற படங்களுக்கு மக்கள் எந்த அளவுக்கு வரவேற்பு கொடுப்பீங்க? மனசை தொட்டு சொல்லுங்க. இதே பெரிய பெரிய ஸ்டார்ஸ் நடிக்கிற படங்களுக்கு எப்படி தூக்கி கொண்டாடுவீங்க? மூன்றாயிரம் ரூபாய் டிக்கெட் ப்ரைஸ்னு வச்சாலும் வாங்குறதுக்கு கூட்டம் ரெடியாக தான் இருக்குது. அவங்களாம் என்ன பண்ணாங்க உங்களுக்கு என்னன்னு இப்போ தெரியுதா உங்களுக்கு? இதை சொன்னால் எல்லாரும் என்னப்பா எங்களோட அண்ணனை பற்றி தப்பாக பேசுறியா, என்னோட ஸ்டாரை பற்றி தப்பாக பேசுறியா, என்கிட்ட சண்டைக்கு வருவீங்க. ஐயோ பேசுறதே உங்களுக்கு தாயா, புரிஞ்சுக்குங்க. நிதர்சனம் இதுதான். ஓகே, நடிகர் சூர்யா அவர்கள் இப்போ அவரோட ரசிகர்களுக்கு ஒரு விஷயத்தை அறிவுரையாக சொல்லியிருக்காருங்க. ஏன்னா சூர்யா அவர்களோட நற்பணி மன்றத்தினர் இருக்காங்களே, அவங்களும் களத்தில் இறங்கி சேவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மற்ற ஸ்டார்ஸோட ரசிகர்களும் அங்கங்கே பார்க்க முடியுது. மற்ற ஸ்டார்ஸ் தான் பெருசாக கண்ணில் மாட்டலைங்க. நடிகர் விஜய் அவர்கள், இவர், அப்புறம் விஷால் அவர்கள் ரசிகர் மன்றம்னு சில பேர், இது போல் சில பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த களப்பணி ஆற்றுகிற ரசிகர்கள் இருக்காங்களே, இவங்களோட சேஃப்டி சார்ந்து தான் சூர்யா அவர்கள் ஒரு அட்வைஸை கொடுத்துருக்காரு.
அதே மாதிரி பசங்க ஃபுல்லாக தண்ணியிலேயே நின்றுட்டு இருக்காங்க. நைட் ஏதாவது கொஞ்சம் காலைல மஞ்சள் பொடி, தேங்காய் எண்ணெய் எல்லாம் போட்டுட்டு நைட்டு காலைல வந்து கொஞ்சம் சுத்தப்படுத்திக்க சொல்லுங்கண்ணா. கொஞ்சம் நைட்டு அதை போட்டுட்டு படுக்க சொல்லுங்கண்ணா. அதை மஞ்சள் பொடியும் தேங்காய் எண்ணெயும் கலந்து.
இப்போ நீங்கள் எந்த பைக் ஷோரூம் போய் பார்த்தாலும் நிலைமை இப்படி தான் இருக்கும். இந்த ஃபோட்டோவில் கூட இங்கே கொஞ்சம் இடம் இருக்குது. ஆனால் இந்த புல்லட்டு வண்டிலாம் இருக்குல்ல, அந்த ஷோரூம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லு அந்த அளவுக்கு டூ வீலர்ஸ் அணிவகுத்து நின்றுக்கிட்டு இருக்கு. எல்லாமே நான்கு மாதங்களுக்கு முன்னாடி வாங்கினது, ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி வாங்கினது, புதுசுங்க நிறைய. இது போல் வண்டிலாம் அங்கே சேரும் சகதியமாக நின்றுக்கிட்டு இருக்கு. சில வண்டிகளில் ஸ்பேர்ஸே காணும், அப்படி நின்றுக்கிட்டு இருக்கு ஒன்று ஒன்றும். இந்த நேரத்தில் என்னென்னா, இந்த கம்பெனிஸ்லாம் நினச்சா ஒன்று பண்ண முடியும், அவங்க நினச்சா பண்ணலாம். டிவிஎஸ் பண்ணிடுதாங்க இதுக்கு முன்னாடி. அதாவது இந்த பெருவெள்ள காலத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் உங்களை நாங்கள் இன்னும் கஷ்டப்படுத்த விரும்பலை, நீங்கள் உங்களுக்கு டூ வீலர் இருக்குல்ல, அதை எங்களோட ஷோரூமுக்கு கொண்டு வந்தால் போதும், பதினெட்டாம் தேதி வரைக்கும் அந்த சலுகை இருக்கும், நாங்கள் வேலை கூலி எதுவுமே வாங்காமல் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே போல் எல்லா கம்பெனிஸும் மனசு வச்சாங்கன்னா பண்ணலாம். பார்க்கலாம் எத்தனை பேர் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த நேரத்தெல்லாம் காசு பார்க்கறதுக்கு நம்மளுக்கே ஒரு மாதிரி கூசுல, அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அடையாறு ஆற்று முகத்துவாரம் இருக்குல்ல, அதுதான். எவ்வளோ குப்பைகள் தெரியுதா? இதுக்கு முன்னாடி இங்கே தண்ணி அவ்வளோ இருந்துச்சு, இப்போ எல்லாமே அப்படியே உள்ளே போகவே நம்ம இந்த சினாரியோ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து நம்ம ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் மக்களே, வெள்ளம்ன்றது இயற்கையாக ஏற்படுறது நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா மிகப்பெரிய தவறு. இயற்கையாக வெள்ளம் ஏற்படுதுன்னா ஓகே, ஆனால் தண்ணி வடியாமல் இருக்கிறதுக்கும் இயற்கை தான் காரணம்னா அது நம்மளோட முட்டாள்தனமான ஒரு வாதம் தான் சொல்லணும்.
ஏரியாக்களை ஏரியாஸாக மாற்றி வச்சது நாம, குப்பைகள் இப்படி எல்லா இடத்துலையும் போட்டு செதுக்க வச்சது நாம. அதுக்கப்புறம் வந்து குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? மழைநீர் வடிகால் சரியா இல்லை, அதில் தண்ணி வடியல அப்படின்னா குப்பைகள் ஃபுல்லாக அடைச்சிட்டு தான் டம்பா எங்கெங்க தண்ணி வடியும்? ஸோ இதுக்கு நாமளும் ஒரு காரணம். ஸோ இனிமேலாவது இந்த குப்பைகள் சார்ந்த விஷயங்கள் இருக்குல்ல, அதில் கவனம் செலுத்துறது நல்லது. அந்த நேரத்தில் நம்ம டீம் இந்த வளசரவாக்கம் பகுதி இருக்குல்ல சென்னையில், அங்கே போனோம். அங்கே போய்ட்டு மக்கள் என்ன நினைக்கிறாங்க அந்த நேரத்தில், அவங்களோட மனசுக்குள்ளே இருக்க விஷயங்கள்ல என்னென்ன, ஏன்னா டிசாஸ்டர் ஏற்பட்டுருச்சு, அரசு முடிஞ்சளவு முயற்சி பண்ணிட்டாங்க, எந்த அளவுக்கு பண்ணாங்க அப்படின்னு நீங்களும் பார்த்தீங்க. இதெல்லாம் சார்ந்து மக்கள் என்னென்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க. நாங்கள் அதை கேட்குறப்ப எங்களுக்கு ஷாக்காக தான் இருந்துச்சு, உங்களுக்கு ஒருக்கா நினைக்கிறேன். பார்த்துட்டு வாங்க மக்களே.
பாதிப்புன்னு சொன்னால் இங்கே எஸ்விஎஸ் நகர் அனெக்ஸு வெல்ஃபேர் அசோசியேஷன் கண்ட்ரோலில் இருக்கிற இடம் இது. ஆக்சுவலி மேட்டர் என்ன இங்கே ஒரு நாலு அஞ்சு நாலு தெருவு இருக்குங்க. நாலு தெருவிலும் கிட்டத்தட்ட ஆறு நாளாக தண்ணி நின்றுட்டுருக்கு. ஃபுல்லாக இது வரைக்கும் இது மாதிரி வந்ததில்லை. ஆக்சுவலி இது மழை நீர் தண்ணி கிடையாது, வெட்டி விட்ட தண்ணி. ஆக்சுவலி பேக் எதனால இங்கே நிற்குது தண்ணின்னு சொன்னாச்சு, பேக் சைடில் ஃபுல்லாக முன்னாடிலாம் ஏரி இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு இந்த பக்கம் ஒரு எழுபது ஒரு எழுபது எழுபத்தஞ்சு பர்சன்ட் ஏரிகள் இருந்தது. எந்த ஏரியும் இப்போ கிடையாது. எல்லா ஏரியும் தூர்த்து பில்டிங் கட்டிட்டோம். அது மாதிரி இல்லைனாலும் தண்ணி போகிறதுக்கு வேறு வழி இல்லை. அதனால இந்த ஹவுசிங் ஏரியாவில் ஃபுல்லாக தண்ணி பூந்துருக்கு. இங்கே மட்டும் இல்லை, அது பக்கத்து ஸ்ட்ரீட்டில் ஃபுல்லாக தண்ணி தான் இருக்குது எல்லா இடத்துலும். அதான் இப்போ மெயின் பிரச்சனைங்க. அது மாதிரி எந்த அதிகாரிகளும் எம்எல்ஏ வந்து பண்ணி ஹெல்ப் பண்ணுறாரு, கவுன்சிலர் வராரு, அவங்கெல்லாம் பண்ணுறோம் இல்லைன்னு சொல்ல. எல்லா அதிகாரிகள் வரலான்னு இல்லைனால அந்த ஒர்க்கு கோஆர்டினேட் ஆகலை. அந்த ஒர்க்கு கோஆர்டினேட் ஆனதுல எல்லாம் ஸ்லோவாகிட்டு இருக்கு. அல்லைங்க ஆக்சுவலி டூ த்ரீ டேஸில் ரிக்கவர் ஆக வேண்டிய இடத்துல இது வரையும் சிக்ஸ் டேஸ் ஆயிடுச்சு, இனியும் ரிக்கவர் ஆகலை. ஏன் ரிக்கவர் ஆகலைன்னு சொன்னால் அதிகாரிங்க இறங்கி வேலை செய்யலை. அவங்க கவர்மெண்ட் லெவல்லேருந்து பண்ணி கொடுத்துட்றாரு. அந்த எம்எல்ஏ கவுன்சிலர்லாம் இருந்து பண்ணி கொடுத்து மோட்டரெல்லாம் வச்சு கொடுத்துட்டு எல்லாம் சாப்பாடு எல்லாம் பண்ணிகிட்ருக்கான். சின்ன கோஆர்டினேஷன் இல்லை, கோஆர்டினேஷன் அதிகாரிகள் லெவல்லேருந்து கோஆர்டினேஷன் இல்லாதனால ஒர்க்கு நடக்காமல் இருக்குது. இப்போ இதுக்கு வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு சாப்பாடு ஆளுகளுக்கு கொடுக்குறது, மெடிசின், மில்க்கு, வாட்ரு எல்லாம் எங்கள் அசோசியேஷன் சார்பாக கொடுத்துட்ருக்கு.
அசோசியேஷன் சார்பா கவர்மெண்ட்லேருந்து வரல.
அசோசியேஷன் எஸ்வி கவர்மெண்ட்டுன்னு இருந்து வரைக்கும் வந்து கொடுக்கலங்க. அது கவர்மெண்ட்டு எங்கள் நினச்ச கவர்மெண்ட் இந்த இடத்துல மட்டும் நம்ம கவர்மெண்ட் கொடுக்கணும்னு நம்ம அடம் பிடிக்கக்கூடாது.
ஓ!
ஆக்சுவலி இது பெரிய ஏரியா.
ஆ.
ஸோ கவர்மெண்ட் செய்கிற ஸோ நாங்கள் என்ன சொன்னால் இந்த ஏரியாவுக்கு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
அதனால எல்லாம் ஒரே இடத்துல ரெண்டு மூணு இந்த மாதிரி வந்து செய்ய தேவை கிடையாது.
ஆ.
அது பண்ணிடலாம், பிரச்சனை. வா வா தண்ணி எடுக்கிறதுக்கு இது ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு இது முன்னாடிலாம் த்ரீ டேஸில் போயிடும். இப்போ அது ஆறு நாளாகிட்டு நீ இறங்கலான்னு சொன்னால் அது அதிகாரிகள் பண்ணலை. அதிகாரிகள் பக்கத்துலேருந்து வந்தால் அந்த இதுதான் இது தண்ணி நிற்கிறதுக்கு முக்கியமான காரணம். நான் கவர்மெண்ட் லெவலில் அவங்க செய்கிற இல்லைன்னு சொல்லக்கூடியது. ஏன்னா நம்ம நம்ம ஸ்ட்ரீட்டுக்கு மட்டும் பண்ணணும்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய இந்த எம்எல்ஏ கண்ட்ரோலில் வளசரவாக்கம் தான் ஜாஸ்தி வந்திருக்கு. அது நம்ம இந்த எம்எல்ஏ கண்ட்ரோலில் ஏரியாவில் தான் மெட்ராஸ் ஜாஸ்தி தண்ணி அடிய பிரச்சனை வந்திருக்கு.
ம்.
ஸோ அவர் அந்த ஒர்க்கில் இருக்கிறாரு. ஆறு மணி ஸ்டார்ட் பண்ணால் நைட்டு ஃபுல்லாக ஒர்க் பண்ணார், எல்லாம் கரெக்டு தான். ஸோ அதிகாரிங்க பண்ணலன்னு இல்லை, ஒரே ஒரு காரணத்தால் தான் இது நின்றுட்டுருக்கு. மோட்ரு வச்சிருக்கு, மோட்ரு கவர்மெண்ட் மோட்ரு கொடுத்துருக்கு, எட்டு பத்து பதினஞ்சு மோட்ரு கொடுத்துருந்தா எதுவுமே கரெக்டாக ஓடலை. அது ஆப்ரேட்டர் கிடையாது.
யாரும் வந்து பார்த்துட்டாங்களா ரெகுலரா?
பசங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்களால.
ஒரு வாரமாக கஷ்டப்படுறோம். பாத்ரூம் போகிறதுக்கே கஷ்டமாக இருக்குது. எல்லாம் லேடிஸ் தானே, எல்லாம் கஷ்டம் தானே.
வேறு கவர்மெண்ட் சைட்லேருந்து வேறு யாரும்
யாரும் வந்து எட்டி பார்க்கல சார். நிறையா கொசு தொல்லை இருக்குது, இந்த பாம்பெல்லாம் வருது.
கரண்ட்லாம் இருக்கா?
கரண்ட் எதுவுமே கிடையாது. இது ரெண்டு நாள் தான் கரண்ட் வந்துருக்கு. இல்லை, இங்கே இங்கே காலனியில் இருக்கவங்க தான் வந்து கொடுக்குறாங்க, அவ்வளோதான். பசங்களெல்லாம் சேர்ந்து இப்போ ஷேர் பண்ணிக்கிட்டு எல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க.
கவர்மெண்ட் சைட்லேருந்து சாப்பாடு எதுவும்
எதுவுமே வரல எங்களுக்கு, எதுவுமே வரல.
வேறு யாரும் கவுன்சிலரு
யாருமே வந்து உள்ளே வரல. எது யார் வந்து பேசினா தானே. அங்கே வந்து மேலே வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு போகிறாங்க, அவ்வளோதான்.
பால் பாக்கெட்லாம் ரேட் அதிகமாக விற்கிறாங்க. தண்ணி தண்ணி கேனு நூறுரூவா சொல்கிறாங்க. மேலே அங்கேருந்து போய் தூக்கின்னு வர முடியாது. ரொம்ப வ வயசானவங்களாம் இந்த சந்துக்குள்ளே இருக்கிறாங்க. இங்கே இருக்க நாலு தெரு இருக்குது மொத்தம். எல்லா வீட்டுக்குள்ளேயும் தண்ணி பூந்துச்சு. வீட்டுக்குள்ளே இருக்கிற ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, கட்லு எல்லாமே நாசமாயிடுச்சு. அது இல்லாத ட்ரைனேஜ் தண்ணி வேறு கலந்துருக்குது. நோயெல்லாம் வ வந்துன்னு இருக்குது. பூச்சி பாம்பு எல்லாமே வருது. அது இல்லாத வண்டி வண்டி சர்வீஸே விட முடியல. நிறைய வண்டி அப்படியே வீட்டுக்குள்ளேயே இருக்குது. இவ்வளோ தூரம் தண்ணி இருக்குது. வண்டி ஃபுல்லாக மூழ்கி போயிடுச்சு. பால் நேற்று வரைக்கும் முப்பது ரூபா விற்றுருந்தாங்க. இன்றைக்கி இன்றைக்கி இருபத்தஞ்சி ரூபான்னு நினைக்கிறேன். அவங்க ஏற்றினே இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ரேட் விற்கிறாங்க அவங்க. Can water நூறுரூவா ஐம்பது ரூபா விற்கிறாங்க. நம்மளுக்கு தெரிஞ்சவங்க ரெகுலராக போடுற அவர் மட்டும் நாற்பது ரூபா விற்கிறாரு. நம்மளுக்கு இந்த ஏரியாவுக்கு ரெகுலராக ஒரு அண்ணா போடுவார். அவர் இதுக்குள்ளே வரமாட்டார். மேலே அங்கே வச்சுட்டு வர வண்டி எடுத்துன்னு வந்து அங்கே போட்டு போயிடுவார். நாங்கள் அங்கேருந்து எடுத்துன்னு வந்துப்போம், தூக்கின்னு வந்துருப்போம். தெரிஞ்ச ஆளுக்கு மட்டும் கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. புழு கொசு கொசு அதிகமாக இருக்குது. இந்த இந்த தண்ணினால் ரொம்ப அதிகமாக இருக்குது. மருந்து எதுவுமே அடிக்கலை, எதுவுமே கொடுக்குறது. யாருமே இந்த பக்கம் வந்து எட்டியே பார்க்க மாட்டாங்க. கார்பரேஷன்லேருந்து யாருமே வரல.
திங்கட்கிழமைலேருந்து இதே சூழல் தான். ஆனால் இப்போ தான் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு மூணு நாளாக வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. வந்து இன்னும் வந்து தீவிரமாக நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து இதை நிரந்தரமாக தீர்வு காணணும். எஸ்விஎஸ் நகருக்கும் ராமமூர்த்தி நகருக்கும் கனெக்டிவிட்டி பண்ணி இது மக்கள் பாதிக்கப்படாத அளவுக்கு நிரந்தரமான தீர்வு வந்து அரசாங்கம் இதை காணணும். ரெண்டாவது இயற்கையும் நிறையா வந்து நம்மளை வந்து சோதனை ஆக்குது. அதுக்கும் நிரந்தரமான தீர்வு வந்து அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். அது ஒன்றிய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, ரெண்டு அரசாங்கமும் சேர்ந்து இது தி நிரந்தர தீர்வு வந்து காணணும். ஏன்னா இயற்கையும் நமக்கு வந்து பெரிய பாடம் பாடம் கற்றுக் கொடுக்குது. ரெண்டாவது இங்கே இருக்க சூழலும் வந்து கனெக்டிவிட்டி கிடையாது. ரெண்டு ரெண்டு நகருக்கும் மடையில் கனெக்டிவிட்டி இல்லாமல் எல்லா மக்களும் பாதிக்கப்படுறாங்க இதனால். அதுக்கு வந்து அரசாங்கம் ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி நல்ல ஒரு தீர்வு காணாங்கன்னா மக்கள் நிம்மதியாக இங்கே வாழ முடியும். அதுக்குண்டான நடவடிக்கை ஸ்டெப்பு எடுக்கணும். வந்து மற்றபடி மாநகராட்சி அவங்களால முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே நட பண்ணிக்கிட்டு இருக்காங்க, முடிஞ்ச வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு வந்து நிரந்தரமான தீர்வு வந்து அரசாங்கம் ஏற்படுத்தணும். அது சாப்பாடெல்லாம் அவங்கவுங்க கொண்டாந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
அதெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் இதுக்கு இந்த தண்ணி வடியணும், ரெண்டாவது நிரந்தரமான தீர்வு இருக்கணும். இது இருபத்தஞ்சி வருஷமாக அந்த பிரச்சனை இருக்குது. இந்த இருபத்தஞ்சி வருஷமாக அந்த பிரச்சனை இருக்குது. அந்த எஸ்விஎஸ் நகருக்கும் ராமமூர்த்தி நகருக்கும் கனெக்டிவிட்டி இல்லை. இது அப்பப்போ மோட்டர் வைக்கிறது, எடுக்கிறது, சாக்கடையில் விட்றது, திருப்பி மழை வந்தால் ஹெவி ரெயின் ஆச்சுன்னா திருப்பி மோட்டர் வைப்பாங்க, எடுக்கிறது, இந்த சூழல் இருந்துக்கிட்டே இருக்குது. இதனால் வந்து இன்றைக்கி ம பெருமழை ஏற்படுறதுனால கிட்டத்தட்ட பத்து நகருக்கு மேலே பாதிக்கப்பட்டிருக்கு எல்லாம். ஏன்னா வடிகால் வந்து எல்லாம் இந்த வழியாக தான் வடிகால் போ போகணும். ஏன்னா போகிறது அந்த வடிகாலை வந்து கனெக்டிவிட்டி வந்து சரியாக பண்ணாத வரைக்கும் இது வந்து தீர்வு காணவே முடியாது. இதுக்குண்டான நடவடிக்கை வந்து மாநில அரசும் சரி, ஒன்றிய அரசும் சரி, எல்லாம் சேர்ந்து வந்து கடல் சீற்றமும் அதிகமாக இருக்குது. அது ஓஷன்லேயும் நம்ம வந்து க பாதுகாப்பு நடவடிக்கை எடுத்தாகணும் சென்னைக்கு. ரெண்டாவது வந்து இதுவும் வந்து சு ம மழையும் வந்து பெய்யறது அதிகமாக பேஞ்சிக்கிட்டு இருக்குது. இது வந்து சேர்ந்து ஒரு பெரிய திட்டமாக ஏற்படுத்தி மக்களை வந்து நிம்மதியாக சென்னை மக்களை வாழ வைக்கிறதுக்கு நல்ல ஒரு முயற்சி எடுக்கணும்.
எம்எல்ஏ மட்டும் கணபதி ஐயா மட்டும் வந்து ஒரு வாட்டி மூணு முறை அவர் வந்து பார்த்துட்டு போகிறார். ஏரியில் இன்னும் தண்ணீர் வடியலை. போக்குவரத்து ரொம்ப துண்டிக்கப்பட்டது. நகருக்குள்ளே இருக்கிறவங்க அத்தனை பேரும் அனைவரும் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் நீங்கள் இருந்து இன்னும் வந்து அதை கொஞ்சம் சரிப்படுத்துமாறு. ஆனால் நடந்து கொண்டு இருக்குது துரிதமாக வேலைகள். யாருக்கும் எந்த ஒரு இதுவும் கொடுக்கல. டாக்டர் மருத்துவ பரிசீலனையும் வரல, டாக்டரும் வரல, யாரும் கவுன்சிலர் முதல்ல வந்து பார்க்கல. அவர் தான் மிச்சம்.
உணவு வசதி இதுவரை எதுவும்
உணவு வசதி இங்கே ஒன்றும் வரல சார் ஐயா. இன்னும் மருத்துவ முகாம் வந்து அந்த நடமாட மருத்துவ இதுவும் வரவில்லை இன்னும்.
மருத்துவ முகாம்னு போட்டாங்க.
இங்கே இந்த தெருவில் இன்னும் வரல.
நாளாக அடிச்சுக்கிட்டு இருக்காங்க சார்.
இது இருக்குது சார், ஒரு நாலு நாளாக போகுது ஐயா. திங்கக்கிழமையிலேருந்து நாலு நாள்.
நாலு நாள் ஆகுது.
ஆமாம், இன்றைக்குள்ளே வடியாது, இன்றைக்குள்ளே வடியாது.
இன்னைக்குள்ள அடைஞ்சிருமா இல்லை? ஆ, வீட்டுக்குள்ளே வீடில் இருக்க.
நான் வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி தான் இருக்குது. பசங்க நல்லா ஸ்கூலுக்கு போக முடியாது.
ஆ ஆ
ஸ்கூலுக்கு போக முடியாது. கவர்மெண்ட் ஸ்கூல், மகளிர் ஸ்கூலு, ஜென்ஸ் ஸ்கூல் எதுக்கும் போக முடியாது.
ஆ ஆ
எல்லாரும் முழங்கால் அளவு முட்டி அளவு தண்ணி.
திருவண்ணாமலேருந்து தண்ணி எக்கச்சக்கமாக இருக்குது, எடுக்கலை யாரும். இன்றைக்கி தான் ஒரு மோட்ரு வச்சு எடுக்கிறாங்க. பஸ்ஸு வசதி கிடையாது அந்த போகிறதுக்கு, அண்ணாண்ட பஞ்சாயத்து போர்டுக்கு போகிறதுக்கு
சரி.
ரொம்ப கஷ்டப்படுறோம்.
மருத்துவ உதவி இது வரை வந்திருக்கா?
அதெல்லாம் அங்கே ஒன்றும் கிடையாது.
சாப்பாடு இந்த மாதிரி எதுவும் கொடுக்கல?
சாப்பாடு எதுவும் கொடுக்கல.
இப்போ இப்போ வர கொடுக்கலையா? நாலு நாளாச்சு.
நாலு நாளாக எதுவும் கொடுக்கல. யாரும் வந்து எட்டி பார்க்கல,
அமைச்சர் வேறுமே வரலையா?
யாரும் வரல.
ஓ.
அதுக்கு அண்ணாண்ட மெயின் ரோட்டில் பஞ்சாயத்து போர்டாண்ட கொடுக்குறாங்க. எங்கள் ஏரியாவுக்கெல்லாம் வரல.
இப்போ மோட்ரு வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எத்தனை நாளாக எடுத்து இறச்சிக்கிட்டு இருக்காங்க?
அது ஒரு மோட்ரு வச்சு எடுக்கிறாங்க. அது தண்ணி வந்துக்கின்னு தான் இருக்குது. எங்கேருந்து தான் வருதுன்னு தெரில.
ஆ ஆ. இப்போ நீங்கள் நடந்து வந்ததை பார்த்தோம். இது மாதிரி எத்தனை பேர் இது வரை வந்திருக்காங்க தெரியல.
இது வரையும் நடந்து வராங்க. முடியாதவங்க, வண்டி இல்லாதவங்க நடந்து வராங்க.
ஆ ஆ.
எனக்கு தொட அளவுக்கு தண்ணி இருக்குது.
உங்களுக்கு இதுவரை வீடு ஃபுல்லாகவே இது தண்ணி வீடு உள்ளாரையும்.
இப்போ வீடு ஃபுல்லாக தண்ணி இருக்குது. அப்புறம் மட்டும்.
ம் சொல்லுங்கள்.
இங்கே வந்து சத்யா ஸ்கூல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாளாகவே தண்ணி ரொம்ப அதிகமாக இருக்குது. வெளியில் கூட போய் பால் பாக்கெட் எதுவும் வாங்க முடியல. தண்ணி இறங்குற மாதிரியே தெரியல. அவங்களும் மோட்ரு வச்சு இறச்சிட்டு தான் இருக்காங்க. ஆனால் தண்ணி அப்படியே தான் இருக்குது. எங்களுக்கு வெளியில் போகிறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சாப்பாடு அது இதுவும் எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
பூட்டி இருக்கு?
ஆமாம் ப்ரோ, மழை புயல் வந்ததுலேருந்து பூட்டி தான் இருக்குது. ஃபுல்லாக ஸ்கூல் உள்ள தண்ணி, வீட்டு உள்ளேயும் தண்ணி.
ஆ ஆ.
போய் பார்த்துருப்பீங்க, தெரியும் உங்களுக்கு. பால் எங்கே போனாலும் எந்த பால் பாக்கெட்டும் கிடைக்கலன்றாங்க. இருந்தாலும் ரேட்டு அதிகமாக கூட சொல்கிறாங்க.
ஆ, எவ்வளோ கொடுத்துருக்காங்க பால்?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது ப்ரோ. குடிநீர் அதான் bro, current off bro.
டெலிவரி பண்ண சொல்லியிருக்காங்க.
Motor போட்டால் தான் தண்ணி வரும்.
ஆ ஆ. இல்லை, குடிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்குமே.
குடிக்கிறதுக்கு தண்ணி கஷ்டம் தான் பண்ணுவோம். ஒரு கேன் ஐம்பது ரூபா விற்கிறாங்க.
ஆ ஆ.
இருபது ரூபா கேன் ஐம்பது ரூபான்னு விற்கிறாங்க.
மக்கள் சொன்னவைகளை மக்கள் மன்றத்திலே முன் வச்சுட்டேன். இதுக்கப்புறம் சிந்திக்க வேண்டியது நீங்கள் தான் மக்களே. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.